Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தன் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, Part two Book four The Book of Birth and Quest தொடர்ச்சி. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறை சாந்தியமானது சாவித்திரிக்குள் இன்னும் உன்னதமான நிலையில் குடிக்கொண்டுள்ளது. தெய்வீக நிலைகளில் இருந்து புவியின் அந்யோன்யங்களை சந்திப்பதற்காக அவள் குனிந்து வந்தபோதும் அவளது ஆன்மாவானது கடவுள்களுக்கே உரிதான நிலை பெற்ற தெய்வீக தன்மையை கொண்டதாக விளங்குகிறது. அந்த இறை தன்மையானது ஜடத்தின் ஆட்சி எல்லைகளுக்குள் தன்னை இழந்து விடாமல், தனது மகிமையை தொலைத்து விடாமல் பெரும் நிலையோடு விளங்குகிறது. உலக வாழ்க்கை பிரச்சனைகளில் சிக்கி தமது தெய்வீக தன்மையை இழந்து விடாமல், நமது ஆன்ம மகத்துவங்களை தொலைத்து விடாமல் சாவித்திரி போன்று நாமும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பகவான் இங்கு நமக்கு உணர்த்துகிறார். சாவித்திரியின் ஒளி பொருந்திய மனமானது தெய்வீக தகை பொருந்திய தனிப்பட்டதோர் உலகமாக திகழ்கிறது. அவளது மனம் நிலவொளி பிரகாசத்துடன் திகழும் அற்புதமான, இனிமையான, சந்தோஷமான கற்பனைகளாலும் எண்ணங்களாலும் நிரம்பியதாக இருக்கிறது. அவை வழங்குகின்ற ஆன்மீக உண்மைகள் அவள் மனதுக்கு வலிமையூட்டுகின்றன. உள்ளத்தின் லட்சிய லட்சக்கணம் லட்சணமும் திகழும் தெளிவான அவள் தனது பொன்மயமான இல்லத்தில் குடியிருக்கிறாள். ஊன கண்களுக்கு புலப்படாத வடிவங்களை அறிந்து கொள்வதற்கும் சூட்சுமான அம்சங்களை உணர்ந்து கொள்வதற்குமான பேராற்றல் கொண்டவளாக சாவித்திரி விளங்குகிறாள். அவளுள் உறையும் அந்த பேராற்றல் அவளது உணர்வுகளை வடிவமைக்கிறது. பார்வைக்கு புலனாகாத தெய்வீக ஒளியானது அவளது நரம்புகளின் வழியே பாய்கிறது. அது அவளது முல மூளையை ஸ்வர்க்கத்தின் மேன்மைக்கு கொண்டு நிரப்புகிறது. அந்த பிரகாசமான மேன்மைக்குள் அவளுக்குள் விரிவான பார்வையை வழங்குகின்றன. பூமி அறியாத அகண்ட நோக்கினை அவளுக்கு அருளுகின்றன. தெய்வீக ஒளிக்கதிரின் பிரகாசம் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதால் சாவித்திரியின் குழந்தை பருவ நிலைகள் தெய்வீக வளம் மிக்கவைகளாக திகழ்கின்றன. அவளது ஆன்மாவில் ஆழ்ந்த உண்மை நிலைகளை அவை வெளிப்படுத்துகின்றன. அறியாமை நிறைந்த மானுட பார்வை போன்று அல்லாமல் அவளது திருவிழிகள் தெய்வீக பார்வை கொண்டவைகளாக விளங்குகின்றன. All objects were to her shapes of living cells, and she perceived a message from her kin in each awakening touch of outward things. Page number three fifty-seven.